கேப்டனுடைய சமாதி பீடம் கிட்டத்தட்ட ஒரு சித்தர் பீடம் மாதிரி உயிரோட்டம் உள்ளதாக இருக்கு. ஆனால் அந்த இடத்திலும் ஒரு குறைபாடு என்பது இருக்கிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அந்த பூஜையை ஆரம்பித்து நிறைய பேர் சார் நான் எதுவுமே பண்ணல, ஆனால் என் வீட்டில் மல்லிகைப்பூ வாசனை வந்துச்சு, சந்தன வாசனை வந்துச்சு, விபூதி வாசனை வந்துச்சு, இது எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எனக்கு திருமணம் நடக்கணும், நானும் வந்து ஒரு குடும்பத்தோடு இருக்கணும், இரநூத்தி ஐம்பது ஜோதிடர்களால் முடியல, இந்த சித்தர் வழிபாட்டில் என்ன முடியும்? நான் அல்ப ஆயுசில் சாகணும்னு இருக்கேன், நான் சித்தர்களை போய் வழிபட்டால் உடனே வந்து என்னுடைய அல்ப ஆயுசுலேருந்து நான் தீர்க்க ஆயுளுக்கு வந்துவிட முடியுமா அப்படின்னா மக்கள் மனசில் கள்ளங்கபடம் இல்லை, சிவபெருமான் நேரடியாக வந்தார். இப்போ எவனை பார்த்தாலும் கள்ளம் கபடம் வஞ்சம் இப்படியே இருக்கிறதுனால இருக்கிற சித்தர்களை ஒளிந்து வாழக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. சித்தர்கள்ட்ட போனால் அவர்களுடைய அந்த கடைக்கண் பார்வை நம் மீது பட வேண்டும். அதற்கு பேர் நயன தீட்சைன்னு பேர். கண்களாலேயே அவர்கள் நம்முடைய கர்மாவை அந்த கண்களின் பார்வையாலேயே கழுவி விடக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க யூடியூப்பில், சித்தர்களை வணங்கினால் எல்லாம் நடக்கும். நான் அனுபவித்தவன், நான் சொல்கிறது என்னுடைய அனுபவத்தை மட்டும்தான் சொல்கிறேன். சித்தர்கள் கோவிலுக்கே செய்வனை பண்ணவனா நிறைய பேர் இருக்கான்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா சித்தர்தாசன் செல்வகுமார் ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
மறுபடியும் ஒரு கேள்விதான் கேட்க போறோம். சித்தரை பத்தி தான் கேட்க போறேன். சித்தர்களை வணங்கினால் என்னென்ன நன்மைகள் நடக்கும்? சித்தர்களை வணங்கினால் கர்ம செய்வினை கோளாறுகள் நீங்குமா? நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இப்ப நிறைய பேர் என்னன்னா உடம்பு முடியல அப்படின்னாவே ஏதோ செய்வனை செஞ்சுட்டாங்க, நம்மளுக்கு செய்வனை கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்வனை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் நிக்கிறாங்க. மருந்து வச்சிருப்பாங்க, மருந்து எடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் நிக்கிறாங்க. வயிற்று வலி வந்தா கூட வயிறு உப்பிருக்கு, யாரோ செய்வனை வச்சிருக்காங்க அப்படிங்கிற நிறைய இதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் என்ன செய்யணும்னு தெரியாம தத்தளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ சித்தர்களை வணங்கினா இதுக்கெல்லாம் மாற்றம் கிடைக்குமா?
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் வந்து ஒரு அற்புதமாக நான் ஒரு யோசனை பண்ணேன். என்னென்னா, முதல்ல வந்து மூட நம்பிக்கையோடு நாம் எதையுமே வந்து கையாள வேண்டாம். அது யாராக இருந்தாலும் எல்லாருமே உழைச்சி தான் சம்பாதிக்கிறோம், நூறு ரூபாயாக இருந்தாலும். அதை கொண்டு போய் ஒரு ஏமாற்று பேர்வழிகள்கிட்ட தண்டத்துக்கு கொடுத்துட்டு எதுவுமே நடக்கலைன்னு சொல்லும்போது நம்ம கர்மா அந்த இடத்துல போயிட்டுன்னு சொல்லி திருப்திப்பட்டுக்கலாமே தவிர நம்மளுடைய அந்த எதிர்பார்ப்பு, கால விரயம் இதெல்லாம் இருக்குது இல்லையா? அது வந்து அதுலேருந்து மாறணும்னா முதல்ல உங்களுக்கு அந்த மூட நம்பிக்கையிலேருந்து வெளியில் வந்துடலாம். எதையும் ஒரு முறைக்கு நூறு முறை அலசி ஆராய்ந்து நாம் செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் முதல்ல கேட்டது என்னென்னா, சித்தர்களை நாம் வழிபடும் பொழுது நம்மளுடைய மன ரீதியான மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து கேட்டீங்க.
கண்டிப்பா.
ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும்.
ம்.
சித்தர்களை வந்து வழிபடக்கூடிய பூஜை முறைகள், அதற்குண்டான மூல மந்திரங்கள் நம்மளுடைய சேனலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம சொன்னோம், சரிங்களா?
ம்.
அதை பார்த்துட்டு எத்தனையோ பல ஆயிரக்கணக்கான பேர் எல்லா நாட்டிலேருந்தும் பண்ணுறாங்க. அமெரிக்காவிலேருந்து பண்ணுறாங்க, ஜப்பான்லேருந்து பண்ணுறாங்க, சிங்கப்பூர்லேருந்து பண்ணுறேன்னா பூஜை பண்ணுறேன், இப்போ நல்லா இருக்கேன், அந்த வார்த்தையை அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு சித்தர் நம்மளுடைய வீட்டிற்கு நம்மளுடைய அன்பிற்கு கட்டுப்பட்டு அந்த இடத்துக்கு வர்றார் அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல சக்தி உள்ளே வந்தால் கெட்ட சக்திக்கு வேலை இல்லை, வெளியில் ஓடி போயிடும். ஸோ அப்போ அங்கே இருக்கக்கூடிய தீய சக்திகள் வெளியில் போயிடுது. அப்போது தீய சக்தி வெளியில் போயிடுதுன்னா நான் ஏங்க இன்னும் கோடீஸ்வரன் ஆகலை? அப்படி இல்லை. உன் மனைவி பொழுதன்னைக்கும் உன்கிட்ட போட்டு எரிஞ்சு உளுந்து உன்னை நிம்மதி இல்லாமல் வாழ வச்சுட்டு இருந்திருப்பா, அல்லது உன்னுடைய கணவர் உனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருப்பார், அல்லது உன்னுடைய குழந்தைகள் சொல்லு பேச்சு கேட்காம இருந்திருப்பாங்க. இதில் ஒரு மாற்றம் என்பது உடனடியாக கிடைத்திருக்கும். வீட்டில் ரம்மியமான ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டிருக்கும்.
ம்.
எனக்கு தெரிந்த அந்த பூஜையை ஆரம்பித்து நிறைய பேர் தான் நான் எதுவுமே பண்ணல, ஆனால் என் வீட்டில் மல்லிகைப்பூ வாசனை வந்துச்சு, சந்தன வாசனை வந்துச்சு, விபூதி வாசனை வந்துச்சு, இது எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல சக்திகள் உள்ளே வந்தால் இதெல்லாம் நடக்கும். இது வீட்டை சுற்றி நடக்கக்கூடியது, மனதை சுற்றி நடக்கக்கூடியது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், தைரியமாக துணிச்சலாக எந்த கிரகங்கள் எது எப்படி இருந்தாலும் அதை வந்து நமக்கு வந்து ஒரு வழிவகை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மனதில் ஒரு நம்பிக்கை என்பது ஏற்படும்.
ஓகே.
இப்போ உதாரணமாக ஒரு பையனுக்கு நாற்பத்தி மூணு வயசாயிடுச்சு.
ம்.
எனக்கு தெரிந்து அவன் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருநூற்று ஐம்பது ஜோதிடர்களை பார்த்துருக்கான், சாமியார் மந்திரவாதிகள் உள்பட. கடைசியாக எங்கிட்ட வந்து எனக்கு திருமணம் நடக்கணும், நானும் வந்து ஒரு குடும்பத்தோடு இருக்கணும், இரநூத்தி ஐம்பது ஜோதிடர்களால் முடியலை, இந்த சித்தர் வழிபாட்டில் என்ன முடியும் அப்படின்றத கேட்குறான். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உன் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய sivan ஆலயத்திற்கு தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாள் பால் அபிஷேகம் செய்துட்டு அதுக்கு பிறகு வா நான் சொல்கிறேன்னு சொன்னேன்.
ஆ. ஓகே.
அப்போ என்ன காரணத்தினால சொல்கிறேன் அப்படின்னா, இந்த க இந்த பையன் கிரகம் சரியில்லை, தசை சரியில்லை, புத்தி சரியில்லை.
கிரகத்தை ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா நிறைய தோஷங்கள் அணிவகுத்து நிற்கிது. இவனுடைய தந்தையார் நிறைய பெண் சாபங்கள் வாங்கியிருக்கிறார். தாயார் இந்த அம்மாவுக்கு ட டைரக்டாகவே இவங்களுக்கு நிறைய சாபங்கள் விட்டிருக்கிறார். இதெல்லாம் நான் போய் மற்றவங்கள்ட்ட சொல்லி அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது என்னுடைய வேலை இல்லை. இந்த என்னை பொறுத்த வரைக்கும் வர்றவங்கள்ட்ட எனக்கு நூறு தகவல் தெரிஞ்சதுன்னா நான் ரெண்டு சொல்லுவேன், மூணு சொல்லுவேன். அது அவர்களுக்கு போதுமானது. எதுக்கு வழி கேட்குறாங்களோ அந்த வழிக்காக உண்டான அந்த வழிகாட்டியாக மட்டுமே நான் இருந்தால் அது போதும். நான் அவங்களுக்கு வந்து நிறைய சொல்லி அவங்கள பயமுறுத்தி ஏன்டா ஜாதகம் பார்க்க போகணும்னு அவங்க அதிர்ச்சியிலே போகக்கூடாது, சரிங்களா? அப்போ நல்ல விஷயங்கள் எது, நல்லது நடப்பதற்கு தேவையான விஷயங்கள் எது, இதை மட்டுமே சொல்லுவேன். இவ்வளோ பிரச்சனைகள் இருந்ததுனால நான் அந்த பையனை போயிட்டு நீ sivan கோயிலில் போயிட்டு பாலாபிஷேகம் பண்ணணும்னு சொல்கிறேன். இல்லைங்க, ஏன் திருமணம் நடக்கலை, எனக்கு என்ன பிரச்சனை, நான் என்ன பண்ணணும், இது அவனுடைய கேள்வி. இது எதுவுமே உனக்கு தேவையில்லை. இது எல்லாவற்றிற்கும் விடை நாற்பத்தி எட்டு நாளைக்கு பிறகு நான் உனக்கு சொல்கிறேன், முடிச்சுட்டு வந்துருன்னு சொல்லிட்டேன்.
பாலாபிஷேகம் நாற்பத்தெட்டு நாள் பாலாபிஷேகம் ஆ ஆ
அவன் நாற்பத்தெட்டு நாள் முடிச்சுட்டு வரும் பொழுது புதுமண தம்பதியாக தான் வந்தான். இது கடவுள் சாட்சியாக, சித்தர்கள் சாட்சியாக நடந்த உண்மை. அப்போ எவ்வளவு பெரிய தரித்திரம் அந்த இடத்தில் இருந்தாலும் சிவபெருமானால் களையப்படுகிறது. என்ன காரணத்தினால க களையப்படுகிறது? இவன் ஏற்கனவே ஒரு இரநூறுக்கு மேற்பட்ட ஜோதிடர்கள்ட்ட ஆலோசனை கேட்டான் இல்லையா? அப்போ ஒரு ஒரு ஜோதிடர் நீ அந்த சித்தர் கோயிலுக்கு போ, இந்த சித்தர் கோயிலுக்கு போ, அந்த அம்பாள் கோயிலுக்கு போ, இதெல்லாம் சொன்னாங்க இல்லையா? அப்போ ஏதோ ஒரு சித்தருடைய அனுக்கிரகம் இவனுக்கு கிடைத்ததுனால தான் என் வாயால், சித்தர்தாசனின் வாயால் sivan கோவிலுக்கு போ என்பது இவனுடைய தலையெழுத்தாக இருக்க வேண்டும். அப்போ அவனுக்கு வந்து திருமணம் நடந்து இன்னைக்கு குழந்தையோட இருக்கான், சரிங்களா? அப்போ இது போன்ற நூற்றுக்கணக்கான விஷயங்களை என்னால் சொல்ல முடியும். மருத்துவ ரீதியாக டாக்டர்களுக்கு புரியாத வியாதிகள்னு நிறையா இருக்கும். இப்போ விவாதத்துக்காக சொல்கிறதுனா என்னங்க, விஞ்ஞானம் வளர்ந்து போயிட்டு இன்னமுமா ஜாதகத்தை கட்டி போட்டு அழுவுறீங்க, இதை சொல்லக்கூடிய டாக்டர்களும் நிறைய பேர் இருக்காங்க. நாற்பது லட்ச ரூபா பணத்தை கட்டலைன்னா இந்த உன் கணவரை காப்பாற்ற முடியாது, உடனே போய் பணத்தை கட்டுன உடனே வீடு வாசலை அடமானம் வச்சு நாற்பது லட்ச ரூபா பணம் கட்டினதுக்கு பிறகு நாங்கள் ஆப்ரேஷன்லாம் கரெக்டாக தாங்க பண்ணணும், ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நாங்கள் என்ன கடவுளான்னு கேட்ட ஜ டாக்டர்களையும் நான் நேரடியாகவே சந்திச்சிருக்கேன், சரிங்களா? அப்போ நான் சொல்லுவது இந்த சித்தர்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரம், சித்தர்களை நாம் வந்து நம்புவதற்கு பிரகாரம், அவர்களை பிரார்த்தனை செய்து பூஜை செய்ததற்கு பிரகா பிறகு நடக்கக்கூடிய மாற்றங்கள் ஒரு ஒளி கிடைக்கும், வழி கிடைக்கும். இந்த வழி என்பது தெளிவான வழியாக இருக்கும்.
ஓகே, அது கர்மா
இப்போ அதற்கு அடுத்தது நீங்கள் கேட்டீங்க, நான் சித்தர்களை போயிட்டு வழிபட்டால் செய்வனை சூனிய கோளாறிலிருந்து எனக்கு பாதிப்புலேருந்து நிவர்த்தி அடைந்து விடுமா, என்னுடைய கர்மா இதோட முடிஞ்சு போயிடுமா, நான் அல்ப ஆயுசில் சாகணும்னு இருக்கேன், நான் சித்தர்களை போய் வழிபட்டால் உடனே வந்து என்னுடைய அல்ப ஆயுசிலேருந்து நான் தீர்க்க ஆயுளுக்கு வந்து விட முடியுமா அப்படின்னா, அது மார்கண்டேயன் இருக்கிறார் இல்லைங்களா, என்றும் பதினாறு அந்த இது
செய்வினை கர்மா. ஆ ம் மார்க்கண்டேயர் சரி.
திருவிடை களிங்கிற ஊருக்கும் திருக்கடையூருக்கும் மத்தியில் மணல்குடிங்கிற ஊரில் அந்த மார்கண்டேயர் வழிபட்ட அந்த லிங்கம்லாம் இருக்குது. அது புராண காலத்து கதை. அன்னைக்கு சிவபெருமானே, ஏன்னா மக்கள் மனசில் கள்ளம் கபடம் இல்லை, சிவபெருமான் நேரடியாக வந்தார். இப்போ எவனை பார்த்தாலும் கள்ளம் கபடம் வஞ்சம் இப்படியே இருக்கிறதுனால இருக்கிற சித்தர்களை ஒளிந்து வாழக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. சித்தர்களை நேரடியாக பார்க்கணும். நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, வாழும் சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஐயோ பாவம் இவங்களுடைய கர்மா ஒளியட்டுமேன்னு நம்ம ஒரு சித்தர்கிட்ட போய் அறிமுகப்படுத்தணும், இந்த சித்தர் இங்கே இருக்காங்க போய் பாருங்க அப்படின்னு சொன்னோம்னா அங்கே போய் நம்மளால் அருள் வாக்கு தான் கேட்குறான், நான் என்ன பண்ணலான்ட்டு. உதாரணத்துக்கு சின்ன குஞ்சம்மா, அந்த நிர்வாண பெண் சித்தர். இதே போல் எத்தனையோ சித்தர்கள் இன்றைக்கும் வாழும் சித்தர்கள் இருக்காங்க. சித்தர்கள்ட்ட போனால் அவர்களுடைய அந்த கடைக்கண் பார்வை நம் மீது பட வேண்டும். அதற்கு பேர் நயன தீட்சைன்னு பேர்.
ஓ,
கண்களாலேயே அவர்கள் நம்முடைய கர்மாவை அந்த கண்களின் பார்வையாலேயே கழுவி விடக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். நயன தீட்சை.
நயன தீட்சை.
நயன தீட்சை அவங்க பார்த்தாங்கன்னாவே நம்மளுடைய பாவங்கள் பறந்தோடும். ஒரே நாளில் பறந்துருமாங்க. நீ எவ்வளோ மூட்டையை சேர்த்து வச்சிருக்கியோ அந்த மூட்டைக்கு தகுந்த மாதிரி தானே போகணும். நாலு மூட்டை வெல்லம் இருக்குது, ரெண்டு பக்கெட்டு வ தண்ணியை எடுத்துகிட்டு வந்து இந்த வெள்ளம்லாம் கரைஞ்சிருமானா கரையாது. அந்த வெள்ளம் கரையிற அளவுக்கு தேவையான தண்ணியை ஊற்றணும். அதை மாதிரி நம்மளுடைய கர்ம கணக்கு தீரும் வரை அந்த சித்தர்களுடைய தரிசனத்தை பெற வேண்டும். சரிங்களா? ஒன்று. அப்போ இப்படி இருக்கும் பொழுது நான் சித்தர்களை போயிட்டு வழிபடணும். அப்படி வழிபட்டால் செய்வனை சூனிய கோளாறு போயிடுமா? என்னுடைய வந்து ஆயுள் பாதிப்பு வந்து பங்கம் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சூட்சமம் இருந்தால், அல்லது வேறு யாராவது செய்வனை சூழ்ச்சி போன்ற காரணத்தினால இதை செய்துவிட்டால் இது சரியாயிடுமான்னா கண்டிப்பாக சரியாகாது. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க யூடியூப்பில், சித்தர்களை வணங்கினால் எல்லாம் நடக்கும். நான் அனுபவித்தவன், நான் சொல்கிறது என்னுடைய அனுபவத்தை மட்டும்தான் சொல்கிறேன். சித்தர்கள் கோவிலுக்கே செய்வனை பண்ணவனா நிறைய பேர் இருக்கான்.
ஓகே.
அந்த கோவில் வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்க எங்கிட்ட வந்து நல்லா ஓடி இருந்த கோயிலுங்க, இப்போ அந்த கோயிலுக்கு யாராவது போய் பூஜை பண்ணால் அவனுக்கு உள்ளே வந்து குடும்பத்தில் சண்டை வருது, ஆக்சிடென்ட்டில் செத்து போயிடுறாங்கன்னு சொல்லவங்களும் நான் பார்த்துருக்கேன். அப்போ சித்தர்களை வணங்கும் போது அப்படிங்கும்போது உயிரோடு சமீப காலத்தில் வாழ்ந்த சித்தர்களை அடித்து போட்டாலும் நிறைய பேர் இருக்கான்.
ம்.
ஒரு சித்தர் நடந்து போகிறாரு, அவர் சித்தர் என்பது எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் அந்த ஆவேசமாக இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகளுடைய தன்மையோடு இருக்கக்கூடியவன் கடையில் இந்த சித்தருக்கு தான் ஒன்றும் செய்யாதேன்னு சொல்லி சுடு தண்ணியை பிடிச்சி அவர் மேலே ஊற்றுறான்.
ம் ம் ம்.
சரிங்களா? அப்போ வந்து ஓ என்னால் இவனுடைய லைஃபு முடிக்கப்படணும், இந்த கர்மாவை அவன் சேர்த்துக்கிறான். அதை மட்டும்தான் என்கிட்ட சொன்னார். இல்லைங்க நீங்கள் சொல்லுங்கள், ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நான் போய் கேட்குறேன் அப்படின்னு கேட்டிருக்கேன். அப்படிலாம் இல்லை, நீ கேட்பதற்கும் உனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. சித்தர் சாபம் பெறணுன்றது அவனுடைய தலையெழுத்து. அப்போ சித்தர்களுக்கு இடையூறு கொடுத்தவர்களும் இருக்கிறார்களே. நபிகள் நாயகத்துக்கு இடையூறு கொடுக்கலையா? இயேசு பெருமானுக்கு இடையூறு கொடுக்கலையா? வள்ளலாருக்கு வந்து சாட்டையால் அடிபட்டு அப்படிலாம் அவர் வந்து கஷ்டப்படலையா? பெரிய பெரிய மகான்களுக்கே அப்படி போலாம் இருந்தபோது அவங்கள வணங்கக்கூடிய நமக்கும் இடையூறு என்பது இருக்கும். ஆனால் அந்த இடையூறு இருக்குங்கும்போது இன்றைய கலியுகத்தில் ஒரு சூளம் எடுத்துட்டு கிரீடம் போட்டுட்டு சடையெல்லாம் வச்சுட்டு சிவபெருமான் நேரடியாக வந்து தம்பி தம்பி உனக்கு செய்வனை செஞ்சிருக்கு, நீ ஓடி போய் காப்பாற்றிக்கலாம் சொல்ல மாட்டார்.
ஓகே,
தெய்வம் மானுஷ்ய ரூபியானா, ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வரணும், அவ்வளோதான். இந்த மனித ரூபத்தில் வந்து உங்களை காப்பாற்றுவதற்கு தேவையான வழிமுறைகள் கிடைக்கும்.
சிறப்பு.
அதுக்கு நான் ஒரு ஒரு நிறைய என்கிட்ட ஆதாரங்கள் இருக்குது. ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். இரண்டாயிரம் வருடத்தில், அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது லாஸ்ட் டிசம்பர் காலகட்டத்தில் பேசும் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்மீக மாத இதழ் நான் நடத்துகிறேன். ஆசிரியர், வெளியீட்டாளர், பதிப்பாளர் எல்லாமே நான் தான். இந்த ஆன்மீக பத்திரிகையினுடைய கடைசி பக்கத்தில் நடக்கப் போவது என்ன அப்படின்னு நான் எழுதுவேன். அடுத்து வரக்கூடிய ஒரு மாதத்திற்கு இந்த நாட்டில் என்னென்ன விதமான மாற்றங்கள் நடக்கும், விமான விபத்துக்கள், ஷேர் மார்க்கெட்டினுடைய ஏற்றத்தாழ்வுகள், அப்புறம் அந்த வரக்கூடிய வியாதிகள், எவ்வளோ விஷயங்களில் எனக்கு என்ன தியானத்தில் வருதோ அல்லது நான் பிரார்த்தனை பண்ணும்போது என்னுடைய குருமார்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை நான் வந்து எழுதுவேன். அத்தனையும் நடந்திருக்கு. இப்போ அந்த புக்கு எனக்கு உடனே அனுப்புங்கன்னு யாரும் எனக்கு கமெண்ட் போட வேணாம். அந்த புக்கு தஞ்சாவூரில் சரஸ்வதி மகாலில் இருக்குது, கல்கத்தா லைப்ரரியில் இருக்குது. அதாவது அரசாங்கத்தினுடைய அத்தனை லைப்ரரியிலையும் என்னுடைய பேசும் தெய்வம் புக்கு இருக்குது. ஏன்னா நான் துண்டு சீட்டு நடத்தலை, டெல்லியில் பத்திரிகையாளர்களில் பதிவு செய்து பத்திரிகை பதிப்புரிமை சட்டத்தின் பிரகாரம் நடத்தின பத்திரிகை அது, சரிங்களா? அப்போ அந்த பத்திரிகையில் ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருடத்தில் நான் ஒரு கட்டுரை எழுதுகிறேன். கட்டுரை மன்னிக்கணும், கட்டுரை கிடையாது. அந்த அடுத்தது நடக்கப் போவது என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தில் அந்த கடைசி பக்கத்தில் நான் ஒரு செய்தியை எழுதுகிறேன். அது என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று மக்களுக்கு மிகவும் பிடித்தமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மர்ம வியாதி வரும் நான் எழுதினேன்.
எல்லா லைப்ரரியிலையும் போய் அந்த புக்கை செக் பண்ண சொல்லுங்கள். பேசும் தெய்வம் மாத இதழ் செக் பண்ண சொல்லுங்கள்.
ஸோ அப்பவே சொல்லிட்டீங்க.
அந்த தேசிய திராவிடர் முற்போக்கு கழகம் முத முதல்ல எப்போ மாநாடு போட்டாங்களோ அந்த மாநாடு போடுகின்ற அந்த மாதத்தில் தான் இந்த புத்தகம் நான் ரிலீஸ் பண்ணேன். அதை எப்படி ரிலீஸ் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருப்பு எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆர் என்கின்ற பட்டம் விஜயகாந்துக்கு தரப்படும், அதற்கு பிறகு இவர் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறுவார், அது போட்டிருந்தேன்.
சரி,
அதற்கு அடுத்தடுத்து நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை போடும் பொழுது விஜயகாந்துக்கு ஒரு மர்ம வியாதி வரும், அதற்கு பரிகாரம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பர ஈஸ்வரர் கோவிலுக்கு சென்று சில பூஜை முறைகள் செய்யணும், அதை என்னிடம் கேட்டால் நான் சொல்வதற்கு தயார், அதையும் போட்டு எழுதியிருந்தேன். எனக்கு வந்து திரைப்படத்துறையிலையும் அரசியல்லையும் நிறைய நண்பர்கள் இருக்காங்க, என்னுடைய கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. அந்த கேப்டனுடைய வீட்டிற்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் இதை நான் அம்மாட்ட கொண்டு போய் கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்க. கொடுத்தாங்களா இல்லையா என்பது கடவுளுக்கு தான் தெரியும். இப்போ இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு வியாதி வரப்போகுதுன்றது தெரிஞ்சிட்டோம். இப்படி ஒரு கோவிலுக்கு சென்று, காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு சென்றால் அந்த வியாதியிலிருந்து தப்பித்து விடலாம், இது பரிகாரம். விதி எங்கே விளையாடுது? இந்த செய்தி அவர்களுக்கு போய் ஒருவேளை சேராமல் இருந்திருக்கலாம், அல்லது தனக்கு வந்து சேர்ந்திருந்த செய்தியை அவர்கள் உதாசீனப்படுத்தியிருக்கலாம். அப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் எதுக்குங்க சொல்கிறேன், இப்போவும் அவர்களுடைய கட்சி ஒரு அபரிதமான நிலைக்கு வரணும் அப்படின்னா இவங்க என்ன செய்யணும் அப்படின்றத என்னால் சொல்ல முடியும்.
எப்படி அவங்க என்ன செய்யணும்?
ஒரு மக்கள் மத்தியில் செல் நான் நான் ஏற்கனவே சொன்னேன், அதாவது அவர்களுக்கு புதன் தசை நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் நீங்கள் பெண்களோடு கூட்டணி வைத்த, பெண்கள் தலைமையில் இருக்கக்கூடிய கட்சியோடு கூட்டணி வைத்தால் நாற்பது சீட்டு, இல்லைன்னு சொன்னால் நாலு சீட்டு தான் சொன்னேன். ஆனால் நான் அந்த அதுவும் அந்த பத்திரிக்கையில் தான் எழுதியிருந்தேன், பேசும் தெய்வம் புக்கில் தான் எழுதியிருந்தேன். அப்போ அதை அவங்களுடைய கவனத்திற்கு போகலை, அவங்களுக்கு வெறும் நாலு சீட்டு தான் கிடச்சிச்சு. இப்போ அந்த கட்சி அபரிதமாக வருவதற்கு மட்டும் அல்ல, இன்றைக்கி கேப்டனுடைய அந்த சமாதி பீடம் கிட்டத்தட்ட ஒரு சித்தர் பீடம் மாதிரி உயிரோட்டம் உள்ளதாக இருக்குது. ஆனால் அந்த இடத்திலும் ஒரு குறைபாடு என்பது இருக்கிறது. அப்போ அந்த குறைபாடு இருக்குன்னா என்னங்க, அதை நான் எல்லாட்டையுமே சொல்ல முடியாது. அது அவன் மறுபடியும் எல்லாமே வியாபாரமாக பண்ணிட்டு போயிட்டுருப்பான். நான்லாம் வந்து இதை வந்து ஆன்மீகத்தை வந்து வியாபாரமாக பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் இருந்திருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி நான் பெரிய லெவலில் கையில் செயின் மோதிரம்லாம் போட்டு உட்காந்துருப்பேன். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி ஒரு செயின் இல்லாமல் மோதிரம் இல்லாமல் இருந்தேன்னா அப்படி தான் இருக்கேன். காரணம் என்னென்னா, இது ஆன்மீக வியாபாரம் இல்லை, சேவை.
அப்போ அந்த கேப்டனுடைய அந்த சமாதி பீடம் இன்றைக்கு ஒரு சித்தர் பீடம் மாதிரி இருந்தால் கூட அங்கே என்னுடைய பார்வையில் ஒரு சிறிய குறைபாடு இருக்குது, அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும். ஒன்று,
சரி, என்ன குறைபாடுன்னு சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக நான் இதை நேரில் தான் சொல்லுவேன்,
கண்டிப்பா.
சரிங்களா? அது மட்டும் அல்லாமல் இப்படி இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த தேர்தலில் இந்த கட்சி ஒரு நல்ல ஸ்தானத்திற்கு வரவில்லை என்றால் இந்த கட்சியினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக போயிடும்.
ஸோ இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஒரு ஸ்டடியில் ஸ்டடியாக வரலைன்னா அவங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
அந்த கட்சி வந்து கேள்விக்குறியாக போயிடும். அப்போ ஒரு நல்ல நிலைப்பாட்டுக்கு வரணும்னா என்ன செய்யணும்? அப்போ அதற்கு என்ன பரிகாரம்? அந்த கேப்டனுடைய அந்த சமாதி பீடத்தில் இருக்கக்கூடிய சின்ன ஆல்ட்ரேஷன், அதற்கு பிறகு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசியல் வாய்ப்பு என்பது பெரிய வாய்ப்பாக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட கூட்டணி சேர்ந்துங்க அப்படின்னு இவங்க போய் கேட்குறதை விட நீங்கள் எங்கிட்ட கூட்டணி வந்துட மாட்டீங்களான்னு மற்றவங்க தவிப்பதற்கு உண்டான ஒரு சூழ்நிலையாக அது மாறும். ஸோ இதை நான் எதற்காக சொல்கிறேன்னா, நமக்கு இப்படி இருக்கக்கூடிய கர்ம வினையை நாம் இப்படி வந்து மாற்றிக்கொள்ளலாம், இப்படி இருக்கக்கூடிய சாபக்கேட்டை இப்படி மாற்றிக்கொள்ளலாம், இப்படி இருக்கக்கூடிய கிரக தோஷத்தை இப்படி மாற்றிக்கொள்ளலாம். இது எல்லாமே சித்தர்கள் சொல்வார்களே தவிர அதை செய்து கொள்வதும் காதில் வாங்காமல் அலட்சியப்படுத்தி அதற்குண்டான பலாபலன்களை அணிவிப்பதும் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற்போல் தான் நடக்கும்.
கண்டிப்பா. ஸோ இந்த காணொலி மூலமா வந்துட்டு இதை பார்த்துட்டு அவங்க உங்களை தேடி வருவாங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.